Please subscribe Sadhguru Sai Creations.
முக்கியமாக இந்த சர்க்கரை நோயாளிகள் கால் பாதங்களை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பிளான்டார் சோரியாசிஸ் அப்படின்னு சொல்லும்போது கால் பாதம் வந்து ரொம்ப வெடிப்பு வெடிப்பா இருக்கும், அப்படி பிளேடு வச்சு கீறின மாதிரியே இருக்கும். உடல்ல நமக்கு வந்து பித்தத்தை குறைக்கணும். பித்தம் வந்து குறைய குறைய என்ன ஆகும்னா உடல் உஷ்ணம் குறையும் போது கால் பாதங்கள்ல இருக்கக்கூடிய வெடிப்புகளும் மறைய ஆரம்பிக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். கால் பாதங்கள் அப்படின்றது ரொம்ப அவசியம். நம்ம வந்து உடல்லையே முகத்திற்கு மற்ற பாகங்களுக்கெல்லாம் நிறைய கவனம் செலுத்துவோம். கால் பாதங்கள் சொல்லும்போது நம்ம உடலோட பிரச்சனைகளை அது வந்து பிரதிபலிக்கும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் கால் பாதங்கள்ல வந்து நம்ம வந்து ப்ரெஷர்லாம் கொடுக்குறோம் இல்லைங்களா? ஸோ அக்கு ப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் இருக்குது. நம்ம நடக்கும் போதும் பார்த்தோம்னா அந்த கூழாங்கல் நிறைந்த பகுதிகளில் வந்து நடக்கும்போது உடல் முழுவதுமே நமக்கு வந்து சீரான ஒரு ரத்த ஓட்டம், உடல்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து குணமாகுதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு கால் பாதங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் முக்கியமாக இந்த சர்க்கரை நோயாளிகள் கால் பாதங்களை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கால் பாதங்கள்ல நிறைய பிரச்சனை, அதுல வெடிப்பு அப்படின்னு சொல்றோம். கால் பாதங்கள்ல ஏற்படக்கூடிய வெடிப்பு, அதுலயுமே இந்த குதிகால் பகுதிகளில் நிறைய வெடிப்புகள், இது வந்து பேர்லயே இருக்கும், பித்த வெடிப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லிக்கிறோம். பித்தம் தொடர்பாக உடல்ல வந்து அதிகமான உஷ்ணம் ஏற்படுறதா நம்ம வந்து பித்தம்னு சொல்றோம். பித்தம் அதிகரிக்கும் போது கால் பாதங்கள்ல அதிகமான வெடிப்பு வந்து ஏற்படுது. இதுவே ரொம்ப ட்ரைனஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சிலருக்கு வந்து இந்த பிளான்டார் சோரியாசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் சொல்லுவோம். இந்த பிளான்டார் சோரியாசிஸ் அப்படின்னு சொல்லும்போது கால் பாதம் வந்து ரொம்ப வெடிப்பு வெடிப்பா இருக்கும், அப்படி பிளேடு வச்சு கீறின மாதிரியே இருக்கும். சில நேரங்கள் அது வந்து பிளட் வரவும் செய்யும். ஸோ அந்த அளவுக்கு கால் பாதங்கள்ல வந்து வெடிப்பு ஏற்படுறதா நம்ம பார்க்குறோம். ஸோ கால் பாதங்கள்ல வந்து அந்த வெடிப்பை வந்து நம்ம பார்க்குறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா கால் ஆணி. இது படாத பாடு நிறைய பேரை படுத்து. கால் ஆணி எதுக்குங்க வருது, எதனாலங்க வருது, இது நிற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கால் ஆணி அப்படின்னு சொல்லி கான்ஃபுட் இந்த பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கு. கால் பாதங்கள்ல வெடிப்பு ஏற்படுறது, கால் ஆணி ஏற்படுறது, காலில் வந்து வெடிப்பு வெடிப்பா ஏற்படுது. சொரியாசிஸ் கண்டிஷனுக்கு அந்த சொரியாசிஸ்க்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அது சரியாகுது. இல்லை இதுவே வந்து ரொம்ப ட்ரைனஸ், கால் பாதங்கள்ல ஒரு ட்ரைனஸ் ஏற்படுதுன்னா அதற்கான சிகிச்சை முறையில நம்ம வந்து சரியான முறையில நம்ம எடுக்கிறது ரொம்ப அவசியம். அப்போ உடல்ல நமக்கு வந்து பித்தத்தை குறைக்கணும். பித்தம் வந்து குறைய குறைய என்ன ஆகும்னா உடல் உஷ்ணம் குறையும் போது கால் பாதங்கள்ல இருக்கக்கூடிய வெடிப்புகளும் மறைய ஆரம்பிக்கும். இது வந்து எப்படி கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தினமுமே ஒரு வேளை இல்லை வாரத்திற்கு குறைந்தது நான்கு ஐந்து முறையாவது நம்ம வெந்நீர்ல கொஞ்சமா எப்சம் சால்ட் போடணும். எலுமிச்சை சாறு கொஞ்சம் விட்டுக்கலாம், திரிஃபலா சூரணம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை போட்டு கால் பாதங்கள்ல ஒரு பதினைந்து நிமிடம் அப்படியே அந்த தண்ணீர்லயே வைக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக நமக்கு வந்து பலன்கள் கிடைக்கும். ஏன்னா கால் பாதங்கள்ல இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள், அந்த வெடிப்புக்குள்ள இருக்கக்கூடிய டஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வெளியேற வெளியேற நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா இதில் அப்ளை பண்ணுறதுக்கான நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் முக்கியமாக கிளிஞ்சல் மெழுகு அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இது கால் பாதங்களில் ஏற்படக்கூடிய அந்த வெடிப்புகளை வந்து போக்கக்கூடியது. கிளிஞ்சல் அப்படின்னு சொல்ற சங்க இந்த கடல் பகுதிகளாக நமக்கு கிடைக்குது இல்லைங்களா கிளிஞ்சல், அதை வந்து மருந்தாக சுத்தி செய்து மருந்தாக நம்ம பயன்படுத்துவோம். இது வந்து விளக்கெண்ணெய்லாம் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு பேஸ்ட் மாதிரி, க்ரீம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மெடிசன் இந்த கிளிஞ்சல் மெழுகு அப்படின்னு சொல்லுவோம். சித்த மருந்தகங்கள்ல இது கிடைக்கும். இந்த கிளிஞ்சல் மெழுகை நம்ம கால் பாதம் ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு, காலை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு கால் பாதங்கள்ல இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கால் பாதங்களில் வெடிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து cure பண்ண, அதை சரி பண்ணுறதுக்கு இந்த கிளிஞ்சல் மெழுகை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி தான் விளக்கெண்ணெயில் மஞ்சள் பொடி சேர்த்து கலந்து கால் பாதங்களில் வெடிப்பு இருக்கக்கூடிய இடத்துல தினமும் இரவு நேரத்தில் நம்ம தூங்கும்போது இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கால் பாதங்களில் இருக்கக்கூடிய வெடிப்பு குணமாகும். அதே மாதிரி கால் ஆணி, நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம், நட காலை வந்து தரையில ஊனி நடக்கவே முடியல, அந்த அளவுக்கு விண்ணு விண்ணுன்னு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கு வந்து இந்த கால் ஆணி இருக்கும்போது நம்ம இதற்குன்னே காலாணி களிம்பு அப்படின்ற ஒரு மெடிசன் சித்த மருந்தகங்கள்ல இருக்கும். அதை தாண்டி பார்த்தோம்னா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, இந்த சின்ன வெங்காயம் சாறு எடுத்து வசம்பு பொடி இருக்கு, மஞ்சள் வசம்பு இது ரெண்டும் பொடி எடுத்துக்கணும். மஞ்சள் வசம்பு பொடியோட சின்ன வெங்காயம் சேர்த்து சாறு கலந்து அதை வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு வரணும். காலாணி இருக்கும்போது இது மாதிரி அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம்னா இந்த காலணி கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த காலாணி களிம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மெடிசனும் காலாணி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம்னா அது வந்து குறைய ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு கால் பாதங்கள்ல வீக்கம் ஏற்படும், கால் மேல மேற்பகுதியில வந்து வீக்கம் ஏற்பட ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் கால்களை வந்து தொங்க போட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்துல கால் பாதங்கள்ல வீக்கம் ஏற்படுது. நம்ம உடல்ல அதிகமான கழிவுகள் சேரும்போதோ இல்லை சிறுநீரகம் தொடர்பான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலோ கால் பாதங்கள்ல வீக்கம் ஏற்படும், ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவோம். அந்த வீக்கம் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி வெந்நீர் ஓற்றம் கொடுத்துட்டு அதை குறைப்பதற்கான மருந்துகளை நம்ம எடுக்கணும். இப்போ கால் பாதங்கள்ல வெடிப்போ கால் ஆணியோ இருக்கும்போது நம்ம பாடியில ஹீட் அதிகமாக இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதற்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நீர்முள்ளி கஷாயம், அதாவது நீர்முள்ளி குடிநீர் அப்படின்னு சொல்றோம்.
ஜென்ரலாகவே நம்ம பாடியில் ஹீட் அதிகமாக இருக்கும்போது இந்த நீர்மூழ்கி கஷாயத்தை நம்ம குடிக்கலாம். அது வந்து பெஸ்ட் எக்ஸலண்ட்டான ஒரு தீர்வு வந்து நமக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். அப்போ அந்த நீர்மூழ்கி கஷாயத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம் வந்து குறைந்து குறைந்து கால் பாதங்களில் இருக்கக்கூடிய வெடிப்பும் குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம கால் பாதங்களில் ஸோ ரொம்ப ரஃப்பாக ரஃப் சர்ஃபேஸ்லேயோ இல்லை நமக்கு பொருந்த சூட் ஆகாத ரொம்ப ரஃப்பாக இருக்கக்கூடிய காலணிகளை நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுதும் கால் பாதங்களில் எரிச்சலும் ஒரு காலாணி மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை சரி பண்ணணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம விளக்கெண்ணெய் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். விளக்கெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கலந்து நம்ம காலில் அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது காலில் இருக்கக்கூடிய வெடிப்புகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த கிளிஞ்சல் மெழுகு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசன் இந்த சொரியாசிஸ் இருந்து கால்கள் அதிகமான வெடிப்பு இருந்தாலும் அதற்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பதிவில் கால் பாதங்களில் ஏற்படக்கூடிய வெடிப்புகள், கால் ஆணிக்கு என்ன தீர்வுகள் இருக்குது அப்படின்றத விரிவாக பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.